அஞ்சலிக்கும் அருணுக்கும் கல்யாணம் ஆச்சு. புது மருமகளா அஞ்சலி மாமியார் வீட்டுக்கு வந்தா. புது மருமக வந்ததும் மத்த மருமகள்கள் Anamika, அவனி ரெண்டு பேரும் ஆரத்தி எடுத்து சந்தோஷமா அவள வரவேற்றாங்க. புதுசா வந்த அஞ்சலி அந்த வீட்டையே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டா. இந்த சின்ன வீட்லயா எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, அஞ்சலி, இன்னைக்கு நீங்க இங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நாங்க எல்லாரும் வெளியில படுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா Anamika. அதுக்கு அஞ்சலியும் சரின்னு சொன்னா. மூணு ஜோடிகளும் அன்னைக்கு வீட்டுக்கு வெளியில தான் படுத்து தூங்கினாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா பயங்கரமான இடி மின்னலோட மழை பெஞ்சுது. உள்ள இருந்த அஞ்சலி, என்னங்க வெளியில மழை எல்லாம் பெய்யுதுங்க, பாவம் நம்ம குடும்பமே வெளிய படுத்திருக்கு.
ஆமா அஞ்சலி, இந்த நேரத்துல அவங்களால எங்கேயும் போக முடியாது. வெளிய போய் அவங்கள உள்ள வாங்கன்னு சொல்லுவோம்.
அப்படின்னு சொன்னா அருண். அதுக்கு அஞ்சலி கூட சரின்னு சொன்னா. ரெண்டு பேரும் வெளியில போய் பார்த்தாங்க. அங்க யாருமே படுத்தில்ல. இவங்க எல்லாரும் எங்க போயிருப்பாங்கங்க?
அதான் எனக்குமே புரியல, என்ன ஆயிருக்கும்?
அப்போ தூரமா ஒரு மரத்தடியில அவங்க குடும்பமே நின்னுக்கிட்டு இருந்துச்சு. என்னங்க, நம்மளுக்காக அவங்க வெளிய வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேங்க, அவங்கள உள்ள போ சொல்லுங்க.
அருண், ரெண்டு பேரும் உள்ள போங்க. நாங்க தான் இங்க இருக்கோம்ல, நாங்க சேஃபா தான் இருக்கோம். உள்ள போங்க. மரத்தடியில நின்னுக்கிட்டு என்ன பேசுறீங்க? உள்ள வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க.
அப்படின்னு சத்தமா சொல்லிக்கிட்டு இருந்தான். அங்க இருந்த எல்லாரும் தேவையில்ல, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் அஞ்சலியும் அருணும் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கூப்பிட்டாங்க. என்னது இது, நம்ம அங்க போற வரைக்கும் அவங்க உள்ள போக மாட்டாங்க போல இருக்கே, வேற வழியே இல்ல, நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு அவனி சொன்னான். அதுக்கு அவங்க சரி, என்ன பண்றது, போகலாம் வாங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து அங்க போனாங்க. அங்க போய் அஞ்சலியையும் அருணையும் கத்துனாங்க. எதுக்காக இவ்ளோ அடம் பிடிக்கிறீங்க ரெண்டு பேரும்? மழை கொஞ்ச நேரத்துல நின்னு இருக்கும். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நாங்க எல்லாரும் வாசல்ல வந்து படுத்திருந்திருக்க போறோம். அக்கா, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கலாம் அப்படின்னு அஞ்சலி சொன்னா. எல்லாரும் சேர்ந்து உள்ளேயே படுத்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மழை ரொம்ப பெருசாச்சு. அப்போ திடீர்னு வீட்டு மேல ஏதோ விழுந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அஞ்சலி திடீர்னு எழுந்திருச்சு போய் பார்த்தா. மேல நிமிர்ந்து பார்த்தா அந்த வீட்டு மேல பெரிய மரக்கிளை விழுந்து உடைஞ்சிருச்சு. அது ஓட்டு வீடுங்கறதால ஓடு உடைஞ்சு அது வழியா உள்ள தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தது. அத பார்த்து உடனே தன்னோட கணவனை எழுப்பினா. என்னங்க, கொஞ்சம் எழுந்திரிங்க, மேல இருந்து தண்ணி ஊத்துதுங்க, எழுந்து எனக்கு உதவி பண்ணுங்க, எந்திரிங்க அப்படின்னு சொன்னான். அவனை எவ்ளோ எழுப்பினாலும் எழுந்திரிக்காததால வேற வழி இல்லாம கிச்சன்ல இருந்து பாத்திரத்தை கொண்டு வந்து வச்சான். அதுல மழை தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தது. சுத்தி பார்த்தா அங்கங்க அவங்க அவங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் அஞ்சலி மட்டும் ராத்திரி முழுக்க தூங்காம அப்படியே உட்கார்ந்துட்டே இருந்தா. பாத்திரம் நிறைஞ்ச உடனேயே அதை கொண்டு வந்து வெளியில ஊத்தினா. மறுபடியும் பாத்திரத்தை கொண்டு வந்து வச்சா. இப்படியே ராத்திரி முழுக்க போச்சு.
காலையில எல்லாரும் எழுந்திருச்சாங்க. அஞ்சலிய பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. மாமியார் சாரதா, ஏண்டா அம்மா அஞ்சலி, ராத்திரி முழுக்க உட்கார்ந்துட்டா இருந்த, தூங்கவே இல்லையா? புது இடம் இல்ல அத்த, அதான் அவளுக்கு தூக்கம் வரல. அதெல்லாம் இல்ல, கொஞ்சம் பாருங்க, ராத்திரி முழுக்க அவ தண்ணி புடிச்சிட்டு இருந்திருக்கா. இவ ஏற்கனவே கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கான். நமக்கு தண்ணி பிரச்சனையும் இருக்குன்னு தெரிஞ்சு மேல இருந்து விழற தண்ணிய ஜாக்கிரதையா புடிச்சிருக்கா அப்படின்னு அவங்க அவங்க அவங்கவங்க கற்பனைக்கு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து அஞ்சலி தன்னோட மனசுல, என்னது இது, இங்க ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு விஷயம் புரிஞ்சுதான் இப்படியெல்லாம் பேசுறாங்களா, இல்ல புரியாம இப்படி பேசுறாங்களோ, எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு அஞ்சலி தன்னோட மனசுல நினைச்சு அவங்க கிட்ட, என் விஷயத்த விடுங்க, மேல ஓடு உடஞ்சிருக்கு, அது மூலமா ராத்திரியெல்லாம் தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தது, அதை ஏதாவது பண்ணுங்க. அப்போ அங்க இருந்த ரமேஷ், அத நான் பாத்துக்கறேன் அப்படின்னு சொல்லி வெளிய வந்தான். சுரேஷும் வெளியில வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மரத்தை வெட்டி கொண்டு வந்தாங்க. அப்ப வீட்டை விட்டு வெளியில வந்த Anamika அவனி ரெண்டு பேரும், அப்பாடா விறகு வெட்டுற வேலை மிச்சம், இதை வெட்டி சமைக்கலாம் வா அப்படின்னு சொன்னா. எல்லாரும் அதை வெட்டி விறக தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த அஞ்சலி தன்னோட மனசுல, இவங்க எதையுமே சும்மா விடவே மாட்டாங்க போல இருக்கே, இந்த வீட்ல இன்னும் என்னென்னலாம் பார்க்க வேண்டியிருக்கோன்னு தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா வீட்ல இருந்த ஆண்கள் எல்லாருமே கிளம்பி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது Anamika வும் அவனியும் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த அஞ்சலி தன்னோட மனசுல, இவங்க என்ன என்கிட்ட ஒரு வேலை கூட வாங்க மாட்றாங்க, நம்மளா போய் கேட்கலான்னு பார்த்தா பயமாவும் இருக்கே, இவங்க என்ன என்ன நினைப்பாங்களோ, கேட்டாலும் பிரச்சனை கேட்கலனாலும் பிரச்சனை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டே இருந்தா. அதுக்குள்ள மாமியார் சாரதா அங்க வந்தாங்க. என்னம்மா நீயும் போய் சமைக்கிறதானே, மூணு பேரும் சேர்ந்து சமைச்சா எவ்ளோ நல்லா இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் நிக்கவே இங்க இடம் இல்ல, இதுல அவ வேற எப்படி வர்றது, அதான் தூரமா நின்னு பாத்துக்கிட்டு இருக்கா. சரி அஞ்சலி, உனக்கு சமைக்க வருமா? நான் நல்லாவே சமைப்பேன் அக்கா. அப்படியா? அப்படின்னா நாளையில இருந்து நீயே சம, நாங்க மத்த வேலைய பாக்குறோம் அப்படின்னு அவனின்னு சொன்னதும் அஞ்சலி அதுக்கு சரின்னு சொன்னா. சாப்பாடையெல்லாம் ரெடி பண்ணிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டதுக்கு அப்புறமா ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து வேலைக்கு கிளம்பி போனாங்க. பெண்கள் வீட்ல இருக்கிற வேலைகளை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வீட்ல உட்காந்து சீரியல் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அஞ்சலி தன்னோட மனசுல, என்னடா இது, இந்த குடும்பமே ரொம்ப வித்தியாசமா வினோதமா இருக்காங்களே, ஒரு ஒரு வேலையும் செய்யறத பார்த்தா பயமா இருக்கு. விறக எடுத்துக்கிட்டு வந்தாங்க, ஆனா அந்த விறக பயன்படுத்தி சமைக்கல, அப்புறம் எதுக்கு விறகு வெட்டினாங்கன்னு புரியவே இல்ல. வீட்டு முன்னாடியே கிணறு இருக்கு, தண்ணி பஞ்சோன்னு சொல்றாங்க. எல்லாமே ரொம்ப விசித்திரமா இருக்கு. ஒருவேளை இது மாய குடும்பமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சா அஞ்சலி. அன்னைக்கு ராத்திரியும் மறுபடியும் பயங்கர மழை பெஞ்சுது. வீட்ல இருந்த எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டாங்க. மழை துளி மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்தது. ஆனா அவங்க அவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாங்க.
அஞ்சலி மட்டும் தண்ணிய பிடிச்சு வெளியில கொண்டு போய் ஊத்திக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. என்னடா என் தலையெழுத்து, வீட்டுக்கு புது மருமகளா வந்ததும் இப்படி தண்ணி இறைச்சு ஊத்துற வேலையில விட்டுட்டாங்களே. காலையில எழுந்திருச்ச உடனே இத நிறுத்த ஏதாவது இவங்க பண்ணலாம் இல்லையா? ராத்திரியில நான் இப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எப்படி கொறட்ட விட்டு எல்லாரும் இப்படி தூங்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அன்னைக்கு கூட தண்ணிய ஊத்திக்கிட்டு இருந்தா. ராத்திரி முழுக்க தூங்காம இதே வேலையே பார்த்தான். அன்னைக்கு ராத்திரியும் அப்படியே போச்சு. மறுநாள் எல்லாரும் எழுந்திருச்சதுக்கு அப்புறமா அவ தூங்காம வீட்டு வேலைய பாத்துட்டு இருந்தா. அத பார்த்து மறுபடியும் அதேதோ பேசினாங்க. அது தாங்க முடியாத அஞ்சலி தன்னோட கணவன் கிட்ட வந்து, என்னங்க, அவங்க அவங்க அவங்கவங்க இஷ்டத்துக்கு தூங்குறாங்க. ராத்திரில மழை வந்து தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு, அதை நான் வாரி இறைக்கிறேன். ராத்திரில தூங்காம இப்படி பண்றது கஷ்டமா இருக்குங்க. அத கேட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டு, ரொம்ப நல்ல வேலை செஞ்ச. வீட்டுக்கு சின்ன மருமகளா இருந்தாலும் நீ எங்க எல்லாரையும் இப்படி பாத்துக்கறியேம்மா, உன்னை நான் ரொம்ப பாராட்டுறேன். இப்படிப்பட்ட பொண்ணு எங்க வீட்டு மருமகளா வந்தத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா அஞ்சலி, நான் கூட எதிர்பார்க்கல நீ இவ்ளோ நல்ல பொண்ணுன்னு. உங்க மூணு பேரோட ஒத்துமைய பாக்கும்போது சந்தோஷமா இருக்கு. எப்போதும் இதே மாதிரி ஒன்னா இருங்க அப்படின்னு சாரதாவும் சொன்னாங்க. சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அஞ்சலிக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, இவங்க என்ன இப்படி பேசிட்டு போறாங்க? ஓட்ட சரி பண்றத விட்டுட்டு ஆளாளுக்கு என்கிட்ட என்ன பாராட்டிட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சு கோபமா தன்னோட கணவன் கிட்ட சொன்னா.
இப்படி சொன்னா தானே எனக்குமே புரியும். ஓடு உடைஞ்சிருக்கு, அத சரி பண்ணுங்கன்னு சொல்லணும்.
ஓஹோ, இப்பதான் எனக்கு இவங்கள பத்தி புரியுது. கிளிப்புள்ள மாதிரி சொல்லணுமா? இல்லனா அவங்க கற்பனைக்கு எட்டுனத பத்தி பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு மனசுல நினைச்சு தன்னோட கணவன் கிட்ட சீக்கிரமா இந்த வேலைய முடிங்கன்னு சொன்னான். அருண் வீட்ல இருக்க எல்லார்கிட்டயும் அந்த விஷயத்த சொன்னான். அவங்களும் அவங்களோட முடிவை சொன்னாங்க. அத கேட்ட அஞ்சலி மனசுக்குள்ள, அடடடடா, என்ன குடும்பமோ இது! இந்த சின்ன விஷயத்துக்கு கூட கலந்து பேசி முடிவெடுக்கறாங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என்ன மாதிரி மனுஷங்கன்னே புரிஞ்சுக்க முடியலையே. ஒரு குடும்பத்துல ஒன்னு ரெண்டு பேரு விசித்திரமா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க மொத்த குடும்பமும் இப்படி இருக்கே. இந்த உண்மை தெரியாம இந்த வீட்டுக்கு வேற மருமகளா வந்துட்டேன். கடவுளே, இன்னும் என்னென்னலாம் பார்க்க போறனோ அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறமா ஓட்ட சரி பண்ணாங்க. அத சரி பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அஞ்சலிய தேடி வந்து பேசுனாங்க. அஞ்சலி, நீ ரொம்ப தெளிவான பொண்ணு, வீட்டு பொறுப்புகளையும் நீயே பாத்துக்கோ, இப்படியே இருமா அப்படின்னு எல்லாரும் அவகிட்ட சொன்னாங்க. அஞ்சலிக்கு இத கேட்டு சிரிக்கிறதா அழறதான்னு ஒண்ணுமே புரியாம நின்னா. அன்னைக்கு அப்படியே போனதுக்கு அப்புறமா மறுநாள் மாமியார் எல்லாரையும் கூப்பிட்டாங்க. எல்லாரும் அங்க வந்தாங்க. இங்க பாருங்க, இன்னையில இருந்து வீட்டு பொறுப்பு மொத்தமா நான் இவகிட்ட தான் குடுக்கறேன். ஏன்னா அஞ்சலி எல்லார விட புத்திசாலி, சின்ன மருமகளா இருந்தாலும் நல்லா யோசிக்கிறா. அதனால வீட்டு சாவிய அவகிட்ட குடுக்கறேன். இனி எந்த அவசரம்னாலும் எல்லாரும் இவகிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு மாமியார் சாவிய கொடுத்தாங்க. அத அஞ்சலி வாங்கிக்கிட்டா.
உண்மையிலேயே வீட்டு பொறுப்ப நானே ஏத்துக்கறேங்க. இல்லன்னா உங்க புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி இந்த வீடு வீடு மட்டும் இல்ல, நானுமே பலியாயிடுவேன். ஆமா, நீங்க மாமா ஏன் பேச மாட்றீங்க? அப்போ மாமனார் பிரசாத்,
வீட்டு பொறுப்புகளை எல்லாம் உன் மாமியார் பாத்துக்கும்போது நாங்க என்னம்மா பேசுறது? அதானே அஞ்சலி, வீட்டு பொறுப்ப ஒருத்தவங்க பாத்துக்கும்போது முடிவுகளையும் அவங்க தானே எடுக்கணும். ஆமா, அந்த உத்தேசத்துல தான் நாங்க அமைதியா இருக்கோம். யார் என்ன சொன்னாலும் அதை செய்வோம். ஆமா, அதே தானே
அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அஞ்சலி அவங்க எல்லாரும் சொன்னதை கேட்டு, இத்தனை நாள் கழிச்சு வீட்ல இருக்க ஆண்கள் எல்லாம் பேசி நான் கேக்குறேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து நிர்ணயம் எடுக்கறீங்க, நல்லாதான் இருக்கு. ஆனா எது எப்ப அவசியமோ அத மட்டும் செய்ய மாட்டேங்கிறீங்க. இனிமே அத நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. அன்னைக்கு மறுநாள்ல இருந்து அஞ்சலி வீட்ல யார் யார் என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும்னு எல்லாத்தையும் மாத்துனா. விறகு இருக்கும்போது கேஸ வீணாக்காம விறகு அடுப்புலயே சமைக்க சொன்னா. குளிக்கிறதுக்கு பாத்ரூம் கட்டி விட்டா. வீட்ல இருந்த ஹால்ல 4 ரூம கட்டினா. அவங்கவங்க ரூம்ல அவங்கவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்கவங்க அறைய அவங்கவங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா. வீட்ல ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்தா. அத பார்த்து அவங்க புது மருமக சபாஷ் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் நிர்வாகத்துல பங்கெடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. கூட்டு குடும்பமா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு தேவையான முடிவுகளை அவங்கவங்க தனிப்பட்ட முறையில எடுத்துக்கலாம்னு சொன்னா. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியில உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான். சாந்திங்கிற பொண்ணு ராமவள்ளிங்கிற கிராமத்துக்கு வந்து அவ Anamika ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த போட்டோவ அங்க இருந்த எல்லாருக்கும் காமிச்சுக்கிட்டு இருந்தா. இந்த போட்டோல இருக்கிற பொண்ண உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. சில பேர் தெரியலன்ட்டாங்க. அவ தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி அங்க இங்கன்னு கேட்டு கடைசியா ரமேஷ் அப்படிங்கிற ஆள்கிட்ட வந்து இந்த பொண்ண காமிச்சா. இந்த போட்டோல இருக்கிற பொண்ண உங்களுக்கு தெரியுமா?
தெரியுங்க. ஆனா இந்த பொண்ணுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் இவளோட சிநேகிதிங்க. முக்கியமான வேலையா இவள தேடி வந்திருக்கேன்.
சரி, இந்த பொண்ணு இந்த ஊர்ல தான் இருக்கான்னு உங்களுக்கு யார் சொன்னது?
நான் அவளோட அம்மா வீட்டுக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அவள உங்களுக்கு தெரியுமா? எனக்கு கொஞ்சம் காட்டுங்க. எங்க இருக்கா அவ?
கோவப்படாதீங்க, நான் அவளோட ஹஸ்பண்ட் தான்.
அத கேட்ட உடனேயே சாந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஓ, நீங்க தானா அந்த லக்கி பர்சன்? கங்க்ராட்ஸ்ங்க. உங்க கல்யாணத்தை யார்கிட்டயும் சொல்லாம பண்ணிட்டீங்க. அதனால எனக்கு எவ்ளோ பெரிய டென்ஷன் தெரியுமா?
நாங்க என்ன டென்ஷன் பண்ணோம்? என்ன நடந்ததுங்க?
முதல்ல என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, அங்க நான் எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்னு சாந்தி சொன்னதால அவனும் சரின்னு சொல்லி அந்த பொண்ண வீட்டுக்கு கூட்டு போனான். Anamika சாந்திய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஏ சாந்தி, என்ன பார்க்கவா நீ இவ்ளோ தூரம் வந்த? இல்ல இங்க ஏதாவது வேலை விஷயமா வந்தியா? எனக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு. நான் என்ன பேசுறேன்னு கூட எனக்கு புரியல. தலையே சுத்துது.
சரி சரி, கொஞ்சம் அமைதியாகு. நான் உன்னை தேடி தான் வந்திருக்கேன். உன்கிட்ட பெரிய வேல இருக்கு. அது இருக்கட்டும், உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு? எங்க நடந்தது, எப்படி நடந்தது? அந்த விஷயத்த முதல்ல சொல்லு. எங்களோடது காதல் கல்யாணம்லாம் இல்ல. என் அத்தை இஷ்டப்பட்டு அவங்க வீட்டுக்கு மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. கல்யாணத்துக்கு மறுநாள் என் அத்தை அந்த தரகர்கிட்ட போய் பேசியிருக்காங்க.
அம்மா, உங்க புள்ளையாண்டானோட ஜாதகப்படி ஒரு பெரிய இடத்து பொண்ணு, அதுலயும் நான் சொன்ன லக்கணத்துல பொறந்த பொண்ணா இருந்தா புள்ளையாண்டானுக்கு 100 வருஷம் வாழ்ற யோகம் மட்டும் இல்ல, கல்யாணம் ஆனா அந்த பொண்ணு செத்துருவான்ற விஷயத்த உங்ககிட்ட யாரு சொன்னா?
உங்க தம்பி தான் சொன்னாரு.
அம்மா, என் தம்பி தப்பா ஏதோ சொல்லிட்டான். வேற ஏதோ ஒரு பொண்ணோட ஜாதகத்தை பார்த்து குழப்பிட்டான். இந்த விஷயம் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அவனே ஃபோன் போட்டு சொன்னானா பாத்துங்கோ.
ஐயையோ, இப்ப என்ன பண்றதுங்க? தேவையில்லாம ஒரு ஏழை வீட்டு பொண்ண வேற கல்யாணம் பண்ணிருக்கோம். இப்ப என்ன பண்றது?
இப்ப என்ன பண்றதுமா? இந்த பொண்ணோட ஜாதகமும் நன்னாதான் இருக்கு. அவ அந்யுன்யமா தான் இருக்கா. எந்த கவலையும் படாதீங்கோ
அப்படின்னு சொல்லி அங்க இருந்து போயிட்டாரு. உங்களுக்கு என்ன கவலை? எனக்கு இல்ல கவலை. இந்த பொண்ண கல்யாணம் பண்ணா கோடி ரூபாய் கிடைக்கும்னு நினைச்சேன். அதுக்குள்ள என்னென்னமோ நடந்துருச்சு. இனிமே பாத்துக்கறேன் அப்படின்னு என் அத்தை அவர்கிட்ட பேசினத அவங்க வெளிப்படையா பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு திட்டி விட்டேன். எங்க அம்மா கூட திட்டி விட்டாங்க. இப்ப வேற வழி இல்லாம அவங்களும் பெருசா சண்டை போட்டு என்னையும் எங்க அம்மாவையும் வெளியே துரத்திட்டாங்க. அப்ப ரமேஷ்,
அம்மா, இவ இப்ப என்னோட மனைவி. இவ என்னோட தான் இருப்பா. முடியாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமமா இருக்கு?
இந்த சொத்து பத்து எல்லாம் என்னோடது. உனக்கு உன் பொண்டாட்டி தான் வேணும்னா அவளை மட்டும் கூட்டிட்டு போ. இல்லன்னா என்கிட்ட வா. தரகர் சொன்ன மாதிரி பணக்கார பொண்ண பாக்கலாம்.
அம்மா, அதுதான் பொய்ன்னு அந்த தரகர் சொல்லிட்டாருல. நான் Anamika வோட தான் இருப்பேன். எங்க ரெண்டு பேருக்கும் இங்க வாழணுங்கிற அவசியம்லாம் இல்ல.
அப்படின்னு என் புருஷன் என் அத்தை கிட்ட சொல்லிட்டு என்ன கூட்டிட்டு போயிட்டாரு. இதாம்மா என் கல்யாண கதை. என் அத்தை யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டதுனால கல்யாணத்துக்கு யாரையுமே கூப்பிடல. அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு என்ன தேடிக்கிட்டு இங்க வந்த? நானும் என் புருஷனும் சேர்ந்து பலா தோட்டம் போட்டோம். இந்த வருஷம் அதுக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா அப்படி வரல. ஒரு யோசனை வந்து இங்க வந்தேன். நீ பலா ஊறுகாய் நல்லா போடுவல்ல, அதுக்காக தான் இங்க வரைக்கும் வந்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்து ஊறுகாய் வியாபாரம் பண்ணலாம்னு நினைச்சேன். அத கேட்டதும் Anamika பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. என்னது, ஊறுகாய் வியாபாரம் செய்ய இவ்ளோ தூரம் வந்திருக்க? எனக்கு சிரிப்பு வருது. இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதுவும் வியாபாரம் தானே. இங்க பாரு Anamika, இந்த வியாபாரம் மட்டும் சக்சஸ் ஆச்சுன்னா நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையும் மாறிடும். என் பேச்சு கேளுடி, ஒத்துக்கோ. அதுக்கு Anamika சரின்னு சொன்னா. சாந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அங்க இருந்த Anamika எவ்ளோ வறுமையில இருக்காங்கறத அவ கண்களால பார்த்தா. அப்போ Anamika கிட்ட சொன்னா, Anamika, உன் புருஷன் என்ன பண்றாரு? அவரு இங்கதான் ஏதோ கூலி வேலை செஞ்சுகிட்டு இருக்காரு.
ஏன்னா அவர் படிச்சது கூட என் மாமியாரோட பைசால தானே, அத பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு. கஷ்டமோ நஷ்டமோ என் உடல் உழைப்ப நம்பி இருக்கறேன்னு சொல்லிட்டாரு. அதனால தான் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்க ஏழ்மையில இருந்தாலும் வருத்தப்படவே இல்ல தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். சரி இருக்கட்டும், நம்ம எப்ப கிளம்பலாம்? அதுக்கு அவ நாளைக்கே போலான்னு சொன்னதால அவளும் சரின்னு சொன்னா. மூணு பேரும் சேர்ந்து சாந்தியோட பலா தோட்டத்துக்கு போனாங்க. அவங்களுக்கு தேவையான பலாக்காய்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. Anamika ஊறுகா போட ஆரம்பிச்சா. ஊறுகாலாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு ஒரு பேர் வைக்கணுமேனு யோசிச்சாங்க. சாந்தி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர மாதிரி அவங்க முதல் எழுத்தால AS ஊறுகாய் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் அத மார்க்கெட்டிங் பண்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் அக்கம் பக்கத்துல இருந்த சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் போய் பேசுனாங்க. அப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ரெண்டு பேரும் போனாங்க. அங்க இருந்த ஆளோட பேசுனாங்க. இங்க பாருங்க, இந்த ஊறுகாய் ரொம்ப ருசியா இருக்கும். நாங்க சுயமா ஹோம் மேட்ல செஞ்சிருக்கோங்க. பலாக்கா ஊறுகாய் ரொம்ப ருசியா இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டவங்க இத திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
சரிம்மா, பார்க்கலாம்.
அப்படின்னு சொன்னாரு. அங்க இருந்த சாரதா இது எல்லாத்தையும் பார்த்தாங்க. கடைசியா ஊறுகாய் விக்கிற நிலைமைக்கு வந்துட்டியா? போட்டோம், ஏதாவது ஒன்னு செஞ்சு பொழைக்கணும்ல. எவ்ளோ ஊறுகாய் இருக்கோ அது எல்லாத்தையும் கொடு. பணத்தை நான் கொடுக்கறேன். பாவம் ஏழை பொண்ணுல்ல, எவ்ளோ கஷ்டமோ என்னமோ அப்படின்னு ரொம்ப கிண்டலா பேசினாங்க. அப்போ அங்க இருந்த ஆளு,
இங்க பாருங்கம்மா, அங்க இருக்கறவங்களும் கேக்கறாங்க இல்லையா, அவங்களுக்கும் கொடுங்க. நாங்க ஏதோ கொஞ்சம் எடுத்துக்கறோம்.
அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டதும் Anamika, யாருக்கு வேணா விக்கிறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எவ்ளோ வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால யாருக்கு எவ்ளோ வேணும்னு சொன்னாங்க. அத சாரதா வாங்கி வேணும்ட்டே கீழே போட்டாங்க. பணத்தை மூஞ்சில அடிச்சுட்டு அங்கிருந்து போனாங்க. அத பார்த்து சாந்தி Anamika ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. அங்க இருந்த ஆளு,
பண திமிர்ல இப்படி பேசிட்டு போறாங்க. நீங்க கவலைப்படாதீங்கம்மா. இது நல்லா வித்துச்சுன்னா நாங்களே உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறோம். நம்பர் கொடுத்துட்டு போங்கம்மா.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போனாங்க. அங்க கீழே கடந்தத நாங்க சுத்தம் பண்ணணுமான்னு Anamika கேட்டா. அதுக்கு அவரு தேவையில்ல, நான் பாத்துக்கறேன்னு சொன்னாரு. அப்புறம் அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. சாந்தியும் Anamika வும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா, செஞ்ச ஊறுகாய் எல்லாம் வித்துருச்சு. இனிமே அவங்கள்ட்ட இருந்து நமக்கு ஆர்டர்ஸ் வந்தா பாத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையே மாறி போயிடும் அப்படின்னு சாந்தி சொன்னா. அதுக்கு அவளும் சரி பாக்கலான்னு சொன்னா. ஒரு வாரம் போச்சு. யார்கிட்ட இருந்தும் ஊறுகாக்கு எந்த ஆர்டரும் வரல. சாந்தி, இத பார்த்தா வேலைக்காகற மாதிரி தெரியல. மேல ரொம்ப சிரமமா இருக்கு. விட்டுடு. நான் மறுபடியும் எங்க ஊருக்கே போயிடுறேன். எதுவும் நினைக்காத. சரி Anamika, நீ கிளம்பு. ஏதாவது இருந்ததுன்னா நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சாந்தி சொன்னா. அதுக்கப்புறம் Anamika ரமேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு போயிட்டாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா Anamika வுக்கு ஒரு கால் வந்துச்சு. அது வேற யாரோ இல்ல, அன்னைக்கு ஷாப்ல பேசின அதே ஆள் தான்.
மேடம், ஒரு வாரமா உங்களோட ஃபோனு கனெக்ட்டே ஆகல. இன்னொரு நம்பருக்கு போட்டா அது வேற யாருக்கோ போகுது.
நம்பர்ல ஏதோ தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியலங்களே.
நான் தாங்க அன்னிக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தீங்களே, ஒரு அம்மா ஊறுகா வாங்கிட்டு பைசாவ எறிஞ்சாங்களே.
அப்படின்னு சொன்னதுனால, ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
மேடம், உங்களோட ஊறுகா ரொம்ப நல்லா இருக்கு. என் பொண்டாட்டிக்கு எடுத்துட்டு போய் கொடுத்தா அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் வாங்கிக்கிட்டாங்க. நிறைய பேரு அந்த ஊறுகாவ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க அத வேற யாருக்கும் குடுத்துறாதீங்க. எனக்கே குடுங்க. எத்தன வேணுமோ அத்தனையும் நாங்களே வாங்கிக்கிறோம்.
அத கேட்ட உடனேயே Anamika சந்தோஷப்பட்டா. உடனே சாந்தி கிட்ட போனா. சாந்தி கிட்ட நடந்த விஷயத்த சொன்னா. அது எல்லாத்தையும் கேட்டுட்டு, பாத்தியா Anamika, இப்போ உனக்கு புரிஞ்சுதா உன் ஊறுகாவோட மதிப்பு என்னன்னு? நம்ம வாழ்க்கையே இதோட மாறப்போகுது. தோட்டத்துக்கு போலாம் வா, பலாக்காவை கொண்டு வந்து ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால Anamika வும் சரின்னு சொன்னா. அவங்க ரெண்டு பேரு அவங்க புருஷன் நாலு பேரும் சேர்ந்து தோட்டத்துக்கு போய் பலாக்காய்களை கொண்டு வந்தாங்க. Anamika ஊறுகா பண்ண ஆரம்பிச்சா. இந்த விதமா ஊறுகா வியாபாரம் ரொம்ப நல்லா போச்சு. ஏஎஸ் ஊறுகா அப்படின்னு பேரே வச்சு அத ஒரு பிராண்டாவே ஆக்கிட்டாங்க. நிறைய பணம் சம்பாரிச்சாங்க. அதே ஊர்ல ஒரு பெரிய வீட்டை கூட வாங்கினாங்க. Anamika வோட அம்மாவையும் Anamika அவளோடவே தங்க வச்சுக்கிட்டா. விஷயம் தெரிஞ்ச சாரதா எதுவும் பண்ண முடியாம அப்படியே இருந்துட்டாங்க. எது எப்படியோ ஒரு வாய்ப்பு கிடைச்சதால ஏழ்மையில இருந்த மருமக Anamika மாமியார விட நிறைய பணம் சம்பாரிச்சு தலை நிமிர்ந்து வாழ்ந்தா. Anamika வோட வெற்றிய பத்தி தெரிஞ்சுக்கிட்ட மாமனார் பிரசாத் சாரதா கிட்ட,
பாத்தியா சாரதா, நமக்கு மேல ஒருத்தன் வந்தா அவனுக்கு மேல ஒருத்தன் இருக்காங்கறத Anamika ப்ரூவ் பண்ணிட்டா. அன்னிக்கு சண்ட போட்டு அந்த பொண்ண வீட்ட விட்டு வெளிய அனுப்புன, இப்ப கோடீஸ்வரி ஆயிட்டா பாத்தியா? நம்மள விட பெரிய பணக்காரங்க. என்னம்மா தோணுது?
அப்படி சிரிச்சு நக்கல் பண்ணாரு. அதை கேட்டதும் சாரதா கோபமா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஒரு வழியா அவங்களுக்கு புத்தி வந்தது. ஆனா கொஞ்சம் கூட இறங்கி வரல. அவங்கள வீட்டுக்கு கூட கூப்பிடல. அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு இருந்தாங்க. Anamika அவ பாட்டுக்கு வியாபாரம் பண்ணி இன்னும் வளர்ந்தா. இந்த மாதிரி நல்ல கதைகளுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு கதையில உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.